ஒரு சவரன் தங்கம் வெறும் 29,000 தானா அப்படின்னு சொல்லிட்டு 9 கேரட் கோல்டை பற்றி யூடியூப்ல ஒரு ஷார்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம அப்லோட் பண்ணோம். அந்த ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல நிறைய விதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட வண்ணமாகவே இருந்தது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முறையான ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேள்வி கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கான கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட பொதுவாக அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வியிலேருந்து நாங்கள் சில லிஸ்ட் ஆஃப் கேள்விகள் எடுத்து வச்சிருக்கிறோம். நான் கேட்ட கேள்வியே வரல அப்படின்னா இதுக்கு இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன கேள்வியை கேட்டீங்க அதை நாங்கள் வந்து இதில் சொல்ல அப்படின்றத நீங்கள் கையில் கமெண்ட்ல பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோக்குள்ள அதை நம்ம வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கலாம். ஸோ வீடியோ வந்து பார்த்தோன்னா கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான தெளிவான விளக்கம் இந்த வீடியோவில் கிடைக்கும். வீடியோ மட்டும் பார்க்கறத மட்டும் நினைக்காம கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொதல் கேள்வி அந்த கமெண்ட்ல வந்து பார்த்தோன்னா கேட்கப்பட்டதுலேயே அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி வந்து பார்த்தோன்னா இந்த 9 கேரட் கோல்டை வந்து பார்த்தோன்னா எந்த ஜுவல்லரியில், அதாவது எந்த கடையில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய பிரபலமாக இருக்கக்கூடிய ஜுவல்லரி ஷாப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய ஜுவல்லரி ஷாப்பு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி ஷாப்பாக இருந்தாலுமே சரி, எந்த ஜுவல்லரி ஷாப்லேயும் வந்து பார்த்தோன்னா இந்த 9 கேரட் கோல்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஜுவல்லரின்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லரி எல்லாருக்குமே தெரியும். அங்கேயுமே வந்து பார்த்தோன்னா இந்த 9 காரட் GOLD வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அங்கேயுமே வந்து பார்த்தோன்னா போய் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டனிஷ்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஜுவல்லரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 கேரட் கோல்டுன்றது கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நான் வீட்டிலேருந்தே வாங்க முடியுமா அப்படின்னு அதாவது வீட்டிலேருந்தே ஆன்லைனில் நான் இந்த 9 கேரட் கோல்டை வாங்க முடியுமா, அதுக்கு எதனா ஆப்ஷன் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ப்ளூ ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்லைன் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 கேரட் கோல்டை நீங்கள் வாங்கிக்கலாம். பட் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது நீங்கள் டைரெக்டாக ஒரு ஜுவல்லரிக்கு போயிட்டு அந்த நகையை தொட்டு பார்த்து வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ உங்களுக்கான ஆன்சர் இந்த கேள்விக்கான ஆன்சரும் கிடைச்சிருக்கும். நம்ம கமெண்ட்ல ரெண்டாவது அதிகமாக கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 கேரட் கோல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் பேங்க்ல தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறீங்க. ஸோ பேங்க் லோன், அதாவது கோல்டுக்கு நீங்கள் பேங்க்ல போய் லோன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க செட் பண்ணியிருக்கிற க்ரைட்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா 18 கேரட்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்குன்றது லோனுன்றதுக்கான எலிஜிபிள்ன்றதே வரும். இப்போ நீங்கள் இந்த 9 கேரட் GOLD எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் லோன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக மோஸ்ட் ஆஃப் the cases உங்களுக்கு லோன் கிடைக்காது. உங்களுக்கான தெளிவான ஆன்சர் நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ மூணாவது நம்ம கமெண்ட்ல அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகளில் ஒரு கேள்வி வந்து பார்த்தோன்னா நான் இந்த 9 கேரட் தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறீங்க. ஸோ உங்களுக்கான ஆன்சர் எஸ். நீங்கள் இந்த 9 கேரட் கோல்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைக்கலாம். அடகு வச்சு அதுக்கான பணத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். சார் இது வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைக்கிறதுக்கு அதுக்குன்னு சில ஜுவல்லரிஸ் இருக்கா, இல்லை நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய சேட்டு கடையில் போய் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பான் புரோக்கர்ஸ்னு சொல்லுவாங்களே அடகு கடை, அதாவது சேட்டு கடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 கேரட் GOLD எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு அதுக்கான பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இதில் ஒரு விதிவிலக்கு இருக்குங்க. அதாவது நீங்கள் இந்த 9 கேரட் GOLD எடுத்துகிட்டு போயிட்டு அடகு வைக்கிறீங்கன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் டு, அதாவது 18 கேரட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய தங்கத்துக்கு எந்த அளவு பணம் கொடுப்பாங்களோ அதை விட உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா இதனுடைய பியூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 37.5% தான் gold இருக்கிறதுனால அதுக்கான உங்களுக்கான பணம்ன்றது வந்து இதுக்கு கிடைக்கும்.
ஸோ இதுக்கான ஆன்சரும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ அடுத்து எல்லாராலும் ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல இதை தான் கேட்டு தள்ளுறாங்க. அதாவது எல்லா கோல்டுகளுக்கு இருக்கிற மாதிரி இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறீங்க. அதாவது தங்கத்தை பொறுத்தவரை இப்போ 18 கேரட்டாக இருக்கட்டும், 22 கேரட்டாக இருக்கட்டும், 24 கேரட்டாக இருக்கட்டும், அதுகளுக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா செய்கூலி சேதாரம் வந்து பார்த்தோன்னா கால்குலேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த 9 கேரட் கோல்டுக்குமே வந்து பார்த்தோன்னா செய்கூலி சேதாரன்றது வந்து பார்த்தோன்னா பொருந்துங்க. இதனுடைய பியூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 37.5% வந்து பார்த்தோன்னா gold இருக்கிறதுனால அதுக்கு உட்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி இதுக்கான செய்கூலி மற்றும் சேதாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடுவாங்க. ஸோ இந்த 9 கேரட் கோல்டுக்கு செய்கூலியும் இருக்குது, சேதாரமும் இருக்குது. உங்களுக்கான ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, கமெண்ட்ல கேட்கப்பட்ட அந்த அதிகமான கொஸ்டின்ஸில் ஸோ நான் லிஸ்ட் அவுட் எடுத்த இந்த கொஸ்டின்ஸை நான் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சரையும் நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ ஒருவேளை நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா நான் இதில் விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான கொஸ்டினை நீங்கள் கேட்கலாம். ஸோ அடுத்து வர வீடியோவாக இருக்கலாம், இல்லை அதே கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா தெள்ள தெளிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தோன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.